விநாயகர் வச்சு இன்றைக்கி மூணு நாள் ஆகுது. இன்றைக்கி தான் விநாயகர் கொண்டு போய் கரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விநாயகருக்கு வந்து பூஜை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆறு கிலோ அளவுக்கு சக்கரை பொங்கலை வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் பண்ணியிருந்தோம். கூட கொஞ்சம் சுண்டலும் கொடுத்துருந்தோம். அன்னதானம் கொடுக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரக்கில் பெஞ்செல்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலே விநாயகர் வச்சு, ஏன்னா ஊர் சுற்றி வரணும், அதனால் பெஞ்செல்லாம் போட்டு பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா அதையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அப்புறம் திஷ்டிலாம் போட்டிருக்கோம்ல, அதுக்கோசரம் தேங்காய் அதுக்கப்புறம் பூசணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை சுற்றி வந்து கடைசியில எல்லாம் உடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் ரெடி பண்ணி கொண்டு போக ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பசங்களாம் சேர்ந்து பதினஞ்சாயிரம் போட்டு ட்ரம்ஸ் பேசியிருந்தோம். அதை போட்டுட்டு பயங்கரமான வைப்பு. ஒரு ஒரு வீட்டுக்கு முன்னாடி பதினஞ்சு நிமிஷம் வண்டியை நிறுத்தி விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனை போகும். அந்த டைமில் பயங்கரமான வைப்பு ஊர் சுற்றியும். டைமில் இருக்கிற எல்லா குரங்குகளையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் குரூப்பாக எல்லாமே ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். எடுத்து முடிச்சோடனே பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு மணி ஆயிடுச்சு. ஃபுல்லாக இருட்டு கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இதுலையும் பயங்கரமாக ஆச்சரியப்படுற மாதிரி ஆயிடுச்சு. என்னன்னா ஊரை சுற்றி வந்து முடிச்சோம். முடிச்ச உடனே பயங்கரமாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நாங்கள் விநாயகர் கொண்டு போகும்போதே பார்த்தீங்கன்னா பயங்கர மழை. கொண்டு போகும்போது இந்த ஒயரு அது இதுன்னு சொல்லி செம பிரச்சனை. ஆனால் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு கொண்டு போகிறதுக்கு. அப்புறம் ட்ரக்லேருந்து இறக்கிட்டு சாமிக்கு ஒரு கழுப்பை ஏற்றி கும்பிட்டுட்டு அழகாக கொண்டு போய் ஆற்றுல இறக்கிட்டோம். என்ன ஒரு சின்ன வருத்தம், இனிமேல் அடுத்த வருஷம் தான் இந்த மாதிரிலாம் கொண்டாட முடியும்.